அவரை பேஸ் பண்ணி நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்து புதைச்சோம் அப்படின்னு எல்லாம் வந்து பார்த்து அந்த இடத்துல வந்து தோண்டும் போது சில எலும்பு எல்லாம் வந்து கிடச்சிருக்கு அதாவது வந்து நூறு எலும்புகள் வந்து கிடச்சிருக்கு அது நூறு எலும்புகளோடு வந்து பார்த்திங்கன்னா மண்ட ஓடும் வந்து கிடச்சிருக்கு ஒரு பைப்பும் கிடச்சிருக்கு தர்மஸ்தலில் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா பெண்களை மட்டும் டார்கெட் பண்ணி இது பண்ணிருக்கிற மாதிரி வந்து தெரியுது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் தான் வந்து வெடிச்சிட்டு நேத்ராவதி நதிக்கரையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி புதைச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க ஆனால் கோவில் நிர்வாகத்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே வந்து புதைக்கக்கூடிய ஒரு இடம் தான் அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க தரப்பில் வந்து சொல்லப்படுது சரியான ஆதாரங்கள் வந்து கிடச்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த பர்சனால் தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்ற ஆதாரம் கிடைக்காதனால தான் இன்னும் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க இது கொலை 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 பண்ணுதா இல்லை வந்து கற்பழிப்பு நடந்து நடந்ததா இல்லை வந்து அடித்து ஏதாவது இது பண்ணாங்களா நீங்கள் சொல்கிற மாதிரி அமானுஷ விஷயங்கள் ஏதாவது செஞ்சு நரபலு ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா பல பல வேங்கலில் வந்து அங்கே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க விசாரணை இருக்காங்க வரலாறு சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் வேலை உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் மல்டிஃபார்ம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள் வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் தர்மஸ்தலா விவகாரம் தீ பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு சில மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு துணிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு வருது சார் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார் அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப அங்க வேலை செஞ்சவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் கொடுத்த அடிப்படையில தான் இந்த விஷயமே வந்து புதாகமா தான் வந்து வெடிச்சிட்டு இருக்கு ஸோ அதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து இதில் வந்து விசாரணை கிடந்தது போலீஸ் வந்து விசாரணை பண்ணது வந்து பத்தாவது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐடி அப்படின்ற அமைப்புக்கு வந்து சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு வந்து இந்த கேஸ் வந்து மாற்றப்பட்டாங்க அந்த சிறப்பு புலனாய்வு குழு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விசாரணை வந்து நடந்துட்டு வருது விசாரணை நடந்த நடந்துட்டு வர சூழ்நிலையில் அந்த எங்கெங்கெல்லாம் வந்து அந்த அந்த ஒருத்தர் வந்து அந்த துப்புரவு தொழிலாளர் வந்து அவரை பேஸ் பண்ணி நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்து புதைச்சோம் அப்படின்னு எல்லாம் வந்து பார்த்து அந்த இடத்துல வந்து தோண்டும் போது சில எலும்பு எல்லாம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி வந்து தகவல்கள் வந்து வந்துட்டுருக்கு இப்போது இப்போது தெரிஞ்சிருக்கிற விஷயங்கள் என்னென்னா அதாவது வந்து நூறு எலும்புகள் வந்து கிடச்சிருக்கு அது நூறு எலும்புகளோடு வந்து பார்த்திங்கன்னா மண்டை ஓடும் வந்து கிடச்சிருக்கு ஒரு பைப்பும் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரிய வருது இப்போது அந்த நூறு எலும்பு கூடு எலும்பு எலும்புகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே உடம்புதா இல்லை பல உடம்புகளுடையதா இல்லை அந்த மண்டபோடு வந்து யாருது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பரிசோதனை செஞ்சால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது விஷயங்கள் வந்து தெரிய வரும் ஒன்று ரெண்டாவது இப்போ இத்தனை விஷயங்கள் வந்து இருக்கும்போது வந்து அங்கே வந்து என்ன தான் நடந்தது தர்மஸ்தலில் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா பெண்களை மட்டும் டார்கெட் பண்ணி இது பண்ணியிருக்கிற மாதிரி வந்து தெரியுது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் தான் வந்து இருக்கு ஒன்று அடுத்து இதில் ஒரு சமூக ஆர்வலரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு ஜெயந்த் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்கிற விஷயம் ஒரு பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கு நாயை பதிக்கிற மாதிரி வந்து புதைச்சிருக்காங்க அது உண்டான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து பல கேள்விகள் வந்து வச்சுருக்காரு இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்ன தான் நடந்த விஷயங்கள் அப்படின்றது நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து கிளப்பிட்டு தான் வராங்க இப்போது அந்த சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரி கூட வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க அப்படி மாற்றப்பட்டதுனுக்கான காரணம் என்ன என்ன பிரச்சனை வந்து அங்கே நடந்துகிட்ருக்கு ரெண்டாவது அந்த ஜெயந்த் அப்படின்றவரை வந்து மிரட்டினாங்க கம்ப்ளைண்ட்டு வந்து வாபஸ் வாங்குங்க அப்படின்றதும் வந்து சொல்லப்படுது ஸோ உண்மையான விஷயங்கள் என்ன எதுக்காக வந்து இந்த மாதிரி மிரட்டுறாங்க எதுக்காக வந்து நிறைய விஷயங்கள் வந்து மறைக்கப்படுது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விசாரணை செஞ்சால் தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும் ஒன்று இப்போது கிடச்சிருக்கிற அந்த நூறு எலும்புகளில் வச்சு டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் ஸோ அது வந்து ஆண் ஆணுடையதா பெண்ணுடையதா எந்த வயசுது எல்லாமே வந்து தெரிய வரும் சரி இப்போ ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள்லாம் வந்து டெஸ்ட் பண்ணாங்களா அதில் ஏதாவது தெரிய வந்திருக்கா சார் இல்லை அது வந்து டெஸ்ட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காறது டெஸ்ட்டில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க இப்போ அது வந்து முழுமையான விவரங்கள் இப்போ எல்லாம் கிடைக்கிறது இல்லையா ஒன்று ஒன்றா வச்சு அந்த எலும்புகள்லாம் வந்து எந்த உடம்பு யாருடையது அப்படின்றதெல்லாம் வந்து ஒன்னோட ஒன்று பொருத்தி அவங்க வந்து இன்னும் இதில் வந்து பார்த்து தான் வந்து செய்வாங்க கடைசியான ஒரு ரிப்போர்ட் வந்து அவங்க சப்மிட் பண்ணும்போது தான் பெண்களுடையனா பெண்களுடையனதா எந்த வயசில் இருந்தாங்க எப்படி அவங்க இருந்தாங்க அந்த எலும்புகளில் ஏதாவது வந்து அடிபட்டிருக்கா இல்லை அடித்து தான் துன்புறுத்திருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணு இது பண்ணியிருக்காங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் போக போக விசாரணையில் வந்து தெரிய வரும் ரெண்டாவது இந்த விஷயம் தர்மஸ்தலா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நேத்ராவதி நதிக்கரையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி புதைச்சிருக்காங்க அப்படின்றதாலலாம் சொல்லியிருக்காங்க ஆனால் கோவில் நிர்வாகத்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே வந்து புதைக்கக்கூடிய ஒரு இடம் தான் அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க தரப்பில் வந்து சொல்லப்படுது ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இறந்து புதைக்கப்பட்டிருக்கா இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது வந்து பண்ணி பொறுக்கப்பட்டிருக்கா இல்லை இந்த இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற எலும்புக்கூடுகள் வந்து உண்மையாகவே வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை புதைச்ச விஷயந்தானா அப்படின்றதெல்லாம் அறிவியல் பூர்வமான உண்மைகளை ஆராய்ச்சி செஞ்சு அதன் மூலயமா அருக்குகள் வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே என்ன நடந்தது தர்மஸ்தலா அப் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னும் வெளியில் வரும் சரி இப்போ கிடைக்கப்பட்ட எலும்புகளே வந்து சுக்குள் சுக்குளாக தான் கிடைக்கப்பட்டிருக்கு ஏன்னா ஒரு மனிதனுடைய அப்படியே எலும்பு கூடு முழுமையாக கண்டுபிடிக்கப்படலை தோண்டி தோண்டி எடுக்கும்போது பாதி பாதியாக தான் அங்கங்கே ஏதோ பார்ட்ஸ் மாதிரி கிடச்சிருக்கு அப்படி இருக்கும்போது இதை டெஸ்ட் பண்ணாலுமே இந்த எலும்பு கூடுகளாக இருந்த மனிதர்களுக்கு என்ன ஆகியிருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கா நூறு சதவிகிதம் இல்லை அது வந்து இன்றைக்கி வந்து இருக்கிற டெக்னாலஜி மூலிமா வந்து எப்படி அவங்க இறந்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஓரளவு தெரியும் ஏன்னா அந்த டிஎன்ஏல வந்து எப்படி ஆகிருக்கு ஏதாவது வந்து உடைச்சிருக்கா இல்லை ஏதா என்ன மாதிரியான இப்போது எலும்பில் வந்து இப்போ அடி பட்டுருந்தது அப்படின்னா அந்த இடத்துல அந்த எலும்பு வந்து நொறுங்கும் இல்லையா அந்த இருக்கா ஏதாவது வந்து சிதறல்கள் இருக்கா அப்படி சிதறல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நாள் ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா மண் அரிச்சதுனால ஆயிருக்கா இல்லை அடித்ததுனால ஆயிருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து நல்லா கூர்ந்து அதை கவனித்து வந்து சப்மிட் பண்ணாங்கன்னா அப்போ அந்த ரிப்போர்ட் மூலிமா நமக்கு வந்து தெரிய வரும் சார் இவ்வளவு எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இப்போ கல்லையும் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆனால் இது வரைக்கும் கோவில் சார்ந்த யாரையுமே கைது பண்ணல வீரேந்திர வீரேந்திர ஹெக்டேவையும் கைது பண்ணல என்ன காரணமாக இருக்கும் இல்லை இவங்களை எஸ்கேப் ஆக வைக்கணுன்றதுக்காக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்காங்களா இல்லைம்மா இதுக்கு வந்து சரியான ஆதாரங்கள் வந்து அவங்க வந்து திரட்டிட்டு இருப்பாங்க சரியான ஆதாரங்கள் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த பர்சனால் தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்ற ஆதாரம் கிடைக்காதனால தான் இன்னும் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க சரியான ஆதாரம் இந்த பர்சன் தான் செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கு வந்து ஆதாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அப்போது சட்டத்தின்படி யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க சரி இந்த தர்மஸ்தலா வந்து பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்றது மட்டும் தெரியுது சார் ஆனால் இதில் எந்த ஒரு அரசியல்வாதிகளுடைய தலையீடும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்காது இதில் தோண்ட தோண்ட உண்மைகள் வெளியே வரும்போது அரசியல் புள்ளிகளும் மாட்டுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார் இல்லைம்மா இன்னைக்கு இதே கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து பெரிய அரசியல்வாதிகள் கூட தப்பு செஞ்சால் இன்னைக்கு வந்து தண்டனை கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் பாருங்க அப்படிலாம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னும் போது அரசியல்வாதிகள் கூட இதில் வந்து சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக வந்து சான்றாவணங்களோ இல்லை வந்து எவிடன்ஸோ கிடைச்சிருச்சு அப்படின்னா ஸோ யாராக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தின் முன் கொண்டு போய் நிறுத்தி அவங்களுக்கு உண்டான தண்டனைகள் கண்டிப்பாக வந்து அங்கே வந்து வாங்க கொடுப்பாங்க அதில் வந்து யாரும் தப்ப முடியாது சரி இங்கே நரபலி கொடுக்கப்பட்டிருக்க வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது ஏன்னா அந்த துணிகள்லாம் இருக்கும்போது கூட நிறைய இந்த அமானுஷ பொருட்கள்லாம் இருந்தது சிலர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அது இருக்க வாய்ப்பு இருக்கா சார் இல்லை எது வேணாலும் நடந்திருக்கலாம் பட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐடி என்ற சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரணை செஞ்சு பல ஆங்கிளில் வந்து அவங்க வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க இது கொலை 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 பண்ணுதா இல்லை வந்து கற்பழிப்பு நடந்து நடந்ததா இல்லை வந்து அடித்து ஏதாவது இது பண்ணாங்களா நீங்கள் சொல்கிற மாதிரி அமானுஷ விஷயங்கள் ஏதாவது செஞ்சு நரபலி ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா பல பல வேங்கலில் வந்து அங்கே வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க விசாரணை செஞ்சிட்ருக்காங்க அது வந்து பார்த்திங்கன்னா யாராவது பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இல்லை யாராச்சும் வந்து அந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த சாட்சியங்களை வச்சு விசாரணை வந்து வேறு விதமாக திசைகள் திரும்பலாம் பட் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் அவங்க சொன்னாங்கன்னா இப்போனா இப்போ அந்த துப்புரவு தொழிலாளி வந்திருக்காருல்ல இத்தனை நாள் இத்தனை வருஷங்கள் கிடச்சி இப்போ வந்து மனசாட்சிக்கு பயந்துட்டு இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு நான் சாட்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வர்றாரு இல்லையா இந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க வந்து முன்னாடி வந்து சொன்னாங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி என்கொயரி நடந்ததுன்னா அது யாரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்போ இன்றைக்கி வந்து யாரால் பிரச்சனைகளை வந்து இருக்குது அப்படின்றதெல்லாம் விசாரணை செஞ்சு அது யாராக இருந்தாலும் சட்டத்தை முன்னாடி கொண்டு போய் நிறுத்திடுவாங்க சார் ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் தலையீடு இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கோயில் நிர்வாகம் தலையீடு இருக்கு அப்படின்னு இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த துப்புரவு பணியாளர் வேலை செஞ்சு அந்த பர்டிகுலர் பீரியட் இருக்குல்ல அதுல ரெண்டாயிரத்துல இருந்து அவர் வேலை செஞ்ச பீரியட் தனி பட் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அந்த தர்மஸ்தலால சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் யார் யாரெல்லாம் மரணித்தார்களோ அவர்களுடைய லிஸ்டே வந்து நீக்கப்பட்டிருக்கு அவர்களுடைய லிஸ்டே இல்லை அப்படின்னு அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு இதற்கு அதிகபட்ச காரணம் போலீஸாராக இருக்க வாய்ப்பு இருக்கு அவங்களும் இதற்கு உடைந்த உடந்ததான் அப்படின்னு சொல்லப்படுதே சார் ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்து பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எவிடென்ஸே வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து இல்லாமல் போயிருக்கு அப்படின்னு சொன்னால் போலீஸ் மட்டும் உடந்தையாக இருக்க மாட்டாங்க மற்ற டிபார்ட்மெண்ட்டும் இருக்குல்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு எப்படி இறந்து போயிட்டாங்க அந்த எவிடென்ஸில் இறப்பு சான்றிதழெலாம் கொடுக்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு ஸோ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு கூட வந்து ஏன் வந்து இந்த ரெக்கார்ட்ஸ் வந்து எப்படி இல்லாமல் இருக்காது ஏன் எப்படி இறந்து போயிட்டாங்க அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து இருக்கும் சோ எந்த அளவுக்கு ஆனால் எதுவுமே இல்லையே சார் அப்ப அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்திருக்காங்க அங்கே எதுவும் நடந்திருக்கு அதாவது வந்து பாதிக்கப்பட்டவங்களுடைய இறப்பு சான்றிதழ்களே வந்து இல்லைன்றதுதான் குற்றச்சாட்டு இல்லையா மற்றவங்களுடைய இறப்பு சான்றிதழாம் இருக்குமே பர்டிகுலராக பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா கம்ப்ளைண்ட் ஏதாவது ரிஜிஸ்டர் ஆகிருக்கா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் என் பொண்ணு காணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அம்மா தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க மற்றவங்க யாருனால் பாதிக்கப்பட்டவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து வெளியில் வரும் அப்போது அத்தை என் பொண்ணு காணாமல் போயிருக்கேன் இல்லை என் பையன் காணாமல் போயிருக்கான் அப்படின்னு சொன்னால் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும் இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு எவிடன்ஸ் வந்து கொடுக்கணும் எத்தனை பேர் வந்து காணாமல் போயிட்டான் இல்லை எத்தனை பேர் வந்து செத்து போயிட்டுருக்காங்க இல்லை பொண்ணுங்க செத்து போயிட்டாங்களா பையனுங்க வந்து செத்து போயிட்டாங்களா அப்படின்ற விவரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியாமல் வந்து நம்ம அது முழுமையான முழுமையான விஷயங்கள் தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது இல்லையா நிச்சயமா சார் இந்த தர்மஸ்தாலாவில் எஸ்ஐடி அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்னா இன்னும் அவங்க எவிடன்ஸ் வந்து ஸ்பாட்டில் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க முடிஞ்சளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்தெல்லாம் அந்த துப்புரவு தொழிலாளியை வச்சு எங்கெல்லாம் வந்து இருக்கோ அந்த எவிடன்ஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணி அவங்க வந்து அது வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கம்மா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முடி கிடைச்சாலும் அந்த முடியை வந்து ஒரு இடத்துக்கு வந்து அனுப்பிச்சி அனுப்பிச்சி விடுவாங்க அப்புறம் எலும்புகள் வந்து கிடச்சா அது ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சி வச்சு டிஎன்ஏ டெஸ்ட்டு அதெல்லாமே வந்து பண்ணுவாங்க ஃபாரன்சிக் டெஸ்ட் எல்லாமே வந்து இருக்குது ஸோ அந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சி அவங்க வந்து அந்த உண்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுவாங்க அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறது ஒரு பக்கம் அந்த ரிப்போர்ட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்றது ஒரு பக்கம் பார்ப்பாங்க இப்போது வந்து அந்த துப்புரவு தொழிலாளி சொல்கிற எவிடென்ஸு வந்து வச்சுப்பாங்க பிறகு இந்த ஜெயந்த் அப்படின்றவர் வந்து சமூக ஆர்வலர் வந்து சொல்கிறத வச்சுப்பாங்க பாதிக்கப்பட்டவங்க யாராச்சும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டும் கலெக்ட் பண்ணுவாங்க இது எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒன்றா வந்து வச்சுக்கிட்டு இவங்க தனியாக வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து தயார் பண்ணுவாங்க அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது எதனால் நடந்திருக்கு யாரால் நடந்திருக்கு உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அது யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் வந்து அந்த பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தின் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துவாங்க நிறுத்தி அதுக்கு உண்டான தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டியது அந்த சிறப்பு குழு குழுனுடைய கடமை பொறுப்பு அப்போ தண்டனை கிடைக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்து பொறுத்து தான் பார்க்கணும் நம்ம இன்னும் நிச்சயமா சார் தர்மஸ்தல வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி நன்றி சிகிச்சையில் கத்தை என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் டிகிரி முடித்து வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் மல்டிஃபார்ம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்